அணு அணுவாய் சாவதற்கு முடிவெடுத்த பிறகு காதல் சரியான வழிதான். இந்த வரிகளோட வலியை முழுசாக உணர்ந்த ஒரு பொண்ணுங்க. தனக்கு ஒரு விஷயம் வேணும் அப்படின்னா அதுக்காக எவ்வளோ எஃபோர்ட் வேணாலும் போட்டு அதை ரிசீவ் பண்ணக்கூடிய ஒரு கேரக்டர். அண்ட் அவளோட ஃபர்ஸ்ட் லவ் தான் அவளோட லாஸ்ட் லவ்வாக இருக்கணும் அப்படின்றதுல ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருந்த ஒரு பொண்ணு. ஊருக்குள்ளே இருக்கிற பசங்களை பார்க்குறதுக்கும் ஒரு 4 வார்த்தை பேசுகிறதுக்குமே அதிகமாக யோசிப்பாள். அப்படி இருக்கும்போது எப்படிங்க லவ் எல்லாம்? அதனால தானோ என்னவோ அவளோட லைஃபையே திசை மாற்றி விட்ட அந்த லவ் லாங் டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப்பாக அமைஞ்சுது. ஒரு அன்மெச்சூர்டான பொண்ணாக இருந்ததுனாலையோ என்னவோ டீனேஜில் எல்லாருக்கும் ஒரு சிலர் மேலே வார ஒரு அட்ராக்ஷன் அண்ட் இன்ஃபாச்சுவேஷனை இதுதான் ட்ரூ லவ் அப்படின்னு நம்பி அது வரைக்கும் முகத்தை கூட பார்த்தில்லாத ஒரு தப்பான பர்சனை தன்னோட லைஃப்க்கு சூஸ் பண்ணிடுறா. யாராவது ஒருத்தருக்கு பிடிக்கலை அப்படின்றதுக்காக நீ தான் என் உயிர், நீ தான் என் உலகம், நீ தான் என் லைஃபு அப்படின்னு சொல்லி யாரோ ஒருத்தனுக்கு நம்பிக்கையை கொடுத்துட்டு என்னோடய லைஃபுக்கு நீ வேண்டாம், உன்னை என் ஃபேமிலியில் யாருக்கும் பிடிக்கல அப்படின்னு சொல்லி ஈஸியாக தூக்கி போட்டு போகிற பொண்ணுங்களுக்கு மத்தியில் மொத்த ஃபேமிலியும் எதிர்த்து நின்று கூட நீயும் எனக்கு வேணும், என் ஃபேமிலியும் எனக்கு வேணும் அப்படின்றதுக்காக எவ்வளவோ கஷ்டப்பட்டு எல்லாரையும் ஒரு மாதிரி கன்வின்ஸ் பண்ணி அந்த லவ்வை மேரேஜ் வரைக்கும் எடுத்துகிட்டு போகிறா. பட் ஏதோ ஒரு கட்டத்தில் நீ போடுற எஃபோர்ட்ஸுக்கும் உன்னோட சாக்ரிஃபைசஸ்க்கும் நான் தகுதியானவனே இல்லை அப்படின்னு அவளுக்கு புரிய வச்சுட்டு போயிட்றான் அந்த பையன். அவனோட பேட் பிஹேவியர்ஸால் இது போதுண்டா சாமி இந்த லைஃபுக்கு அப்படின்னு மனசுடைஞ்சு போயிட்டு தன்னோட லைஃப் ஒரு ஓரமாக முடக்கிக்கிட்ட ஒரு பொண்ணாக வாழ்ந்துட்டுருக்கா. நேற்று வரைக்கும் நம்ம லைஃப்பில் ஒருத்தன் இருந்துட்டு இன்னைக்கு அவன் இல்லை அப்படின்னும் போது அது எப்படிங்க அவ்வளோ ஈஸியாக அக்செப்ட் பண்ண முடியும்? ஒரு ஸ்ட்ரேஞ்சராகவே உள்ளே வந்து ஒரு ஸ்ட்ரேஞ்சராகவே வெளியில் போகிறாங்க அப்படின்னா இதுக்கிடையில் அந்த ஒரு பர்சனுக்காக இவங்க போட்ட எஃபர்ட்ஸ், இவங்களோட சாக்ரிஃபைசஸ், இவங்களோட டைம், இது எல்லாமே ஃபைனலி ஒரு பெயினால மாறி நிற்கும். ஏதோ ஒரு சந்தோஷத்தை நோக்கி இந்த உலகத்தில் ஓடிட்டுருக்க மனுஷங்களுக்கு மத்தியில் தான் வீட்டில் அந்த 4 சுவரை பார்த்துட்ருக்கதையே பெரிய ஒரு நிம்மதியாக பார்க்குறா இந்த பொண்ணு. யார் மனசையும் நோகடிக்காமல் எல்லாருக்கிட்டையும் கேஷுவலாக தான் பேசுவா. பட் லவ்னு சொல்லிக்கிட்டு யாராவது ஒருத்தன் அவன் முன்னாடி வந்து நின்றுட்டான்னு வைங்களேன், அவன் கதை முடிஞ்சுதுங்க. அணு அணுவாய் வாழ்வதற்கு முடிவெடுத்த பிறகு காதல் சரியான வழிதான் அப்படின்றத புரிய வைக்கிறதுக்காகவே அவளோட லைஃப்பில் என்ட்ரி ஆகுறாரு நம்ம ஹீரோ. இவர் ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருந்த இவளோட ரிலேட்டிவ் பையனோட வெட்டிங், இதை மிஸ் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லி அவளோட வீட்டில் எல்லாரும் அவளை ஃபோர்ஸ் பண்ணி அந்த வெட்டிங்க்கு அவளை கூட்டிகிட்டு போகிறாங்க. பட் அன்னைக்கு தான் அவளோட லைஃப்பில் பெரிய மேஜிக் ஒன்று நடக்க போகுது அப்படின்றது அவளுக்கு தெரியாது. எவ்வளோ அழகான ஒரு பையனை பார்த்தாலும் அவளோட கண்ணுக்கு அவன் ஜீரோ தாங்க. அந்த வெட்டிங் ஹால்குள்ளே போனதுலேருந்து அந்த பையன் அவளை சுற்றியே தாங்க இருந்திருக்கான். பட் இவளோட கண்ணில் படவே இல்லை. பட் லாஸ்ட் மினிட்ல எல்லாருமா சேர்ந்து ஃபேமிலி ஃபோட்டோ எடுக்கும் போது தான் அந்த பையனை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறா.
சின்னதாக ஒரு டிஸ்டன்ஸ்லேயே பார்த்தாலும் ஒரு பூ மேலே லேசாக ஒரு சின்ன காற்றுப்பட்ட மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஃபீல் அவளோட மனசுக்குள்ளே வந்துருச்சு. அந்த பையன் என்னவோ சின்ன வயசுலேருந்து அவளுக்கு நல்லா தெரிஞ்ச பையன்தான். பட் அவனை ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்ணது அன்றைக்கி தான். அவளோட ஹார்ட் பிரேக்குக்கு அப்புறமா அவளோட லைஃப்பில் நடக்கிற பெரிய பெரிய விஷயத்த கூட சும்மா சிம்பிளாக எடுத்துகிட்டு போகிற பொண்ணாக மாறிட்டால. ஸோ இன்க்ரெடிபிள் டைமில் எதிர்பார்க்காமலே நடந்த அந்த ஒரு மூமெண்ட்டை அவள் வேல்யூ பண்ணாமலே போயிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறமும் கூட அந்த பையன் அவளை சுற்றி இருந்தானா இல்லையா இதெல்லாம் அவள் தேடக்கூட இல்லை. பட் அகைன் சேம் டேயில் வெட்டிங் வீட்டில் வச்சு அந்த பையனை திரும்பவும் மீட் பண்ணுறதுக்கு கடவுள் ஒரு சான்ஸ் அமைச்சு கொடுத்தாரு. ஹேய், நீங்களா, எப்படி இருக்கீங்க? உங்களை தான் எனக்கு சின்ன வயசுலேருந்து நல்லா தெரியுமே, பட் இன்றைக்கி தான் மீட் பண்ண கிடைச்சதில்ல. இவ்வளோ நாள் எங்கே தான் இருந்தீங்க? என்னால் உங்களை பார்க்கவே முடிஞ்சதில்லையே. அப்படி என்னங்க ஒர்க், அப்படி என்னங்க ஸ்டடீஸ், அப்படி என்னதாங்க பண்ணுறீங்க? இப்படி 1008 கேள்வி அவளோட மனசில் இருந்தாலும் அந்த பையன் முன்னாடி போயிட்டு அவளால் நிற்க முடியல. பட் இவளே எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒரு விஷயம் அந்த பையனே இவகிட்ட வந்து பேசுகிறது தாங்க. வெட்டிங் தான் நல்லபடியாக முடிஞ்சதில்ல, ஸோ வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி வெட்டிங் வீட்டிலேருந்து வெளியில் வர அந்த ஒரு டைமில் சடனாக அந்த பையன் வெளியில் வந்து, எங்கெங்க கிளம்பிட்டீங்க, உங்களோட ஸ்டடீஸ் எல்லாம் இப்போ எப்படி போயிட்டுருக்கு, அப்படி ஒரு விஷயம் ஸ்டார்ட் பண்ணீங்கல்ல, அது என்ன ஆச்சு அப்படின்னு ரொம்பவே கேஷுவலாக ஏதோ அப்பப்போ மீட் பண்ணி நல்லா பேசி பழகின ஒருத்தர் மாதிரி சூப்பராக பேச ஆரம்பிச்சிட்டாருங்க. பட் அவரோட எல்லா கொஷின்ஸுக்கும் ஆன்சர் பண்ண முன்னாடி இவளோட கொஷனாக இருந்தது, உங்களுக்கு எப்படிங்க தெரியும், உங்களுக்கு எப்படிங்க தெரியும், உங்களுக்கு எப்படிங்க தெரியும்? இதுதாங்க யாரோ அமைச்சு கொடுத்த மாதிரி அந்த ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸு, அந்த நைட்டு லைட்டு, சில்லுன்னு காற்று, இதுக்கிடையில் ஒரு அழகான கன்வர்சேஷன் அவங்க ரெண்டு பேர் கூடையில் போயிட்டுருக்கு. பட் ஏனோ தெரியல அந்த இடத்துலேருந்து எப்படியாவது தப்பிச்சு ஓடிடு அப்படின்னு தான் அவளோட மனசு சொல்லுது. பட்டு போன மரம் மாதிரி இருந்தவ திடீர்னு பூத்து குலுங்குறாளோ அப்படின்ற ஒரு பயம் அவளோட மனசில் வந்துருச்சு. ஸோ அங்கேருந்து வந்ததுக்கு அப்புறமா அந்த இடத்துல நடந்ததை பற்றியே திரும்ப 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 யோசிச்சுட்டே இருக்கா. அன்னைக்கு நைட் அவள் தூங்கவும் இல்லை. இந்த மாதிரி ஃபீல் எல்லாம் வரவே கூடாது, இது தப்பு தப்பு தப்புன்னு அவளோட உள் மனசு சொல்லிகிட்டே இருக்குது. இருந்தாலும் லவ்ன்ற பேரில் நமக்கு லைஃப் கொடுத்த பெரிய அடிக்கப்புறமா நம்ம லைஃப் மாறவே இல்லையே. எந்த ஒரு பையனை பார்த்தாலும் ஒரு ஃபீல் இல்லை, ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லை, லவ்வே இல்லாத ஒரு லைஃப் நம்மளை எப்படி கொண்டு போக போகுது அப்படின்ற ஒரு பயம் நம்மளோட மனசை மூடி இருந்ததில்லை. லைஃப் அவ்வளோதானா அப்படின்னு எந்த ஒரு மாற்றமுமே இல்லாமல் இருந்த லைஃப்பில் இன்றைக்கி ஏதோ ஒன்று புதுசாக இருக்கே அப்படின்னு ஃபீல் பண்ணுறா. 4 வார்த்தை அழகாக பேசினதும் பழையபடி விழுந்துட்டியா அப்படின்னு அவளுக்குள்ளே எழுந்த கேள்விக்கு அவளுக்குள்ளேயே கிடைச்ச பதில், அவள் விழுந்தது அவனோட வார்த்தையில் இல்லை, அவனோட பார்வையிலன்னு. 1000 வில்லேந்திய ராவணன் வந்தாலும் ராமனின் விழிவில்லை சீதையின் காதலை எய்தும். உங்கள் கையில் ஒரு புக் இருக்குது, அது ஏன் நீங்கள் ரீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு ஒரு கொஷின் வச்சா அதுக்கான ஆன்சர் உங்ககிட்ட இல்லை. பட் எனக்கு அந்த பையன்ற அந்த புக்கை ஏன் ரீட் பண்ணணும் அப்படின்ற ஒரு கொஷின் என் மனசில் இருந்ததுன்னா அதுக்கு ஒரே ஆன்சராக இருந்தது, பழைய பெயின்லேருந்து நீ ஈஸியாக மூவ் ஆன் ஆகிடு. அந்த ஹார்ட் பிரேக் அப்புறமா திரும்பவும் யார் மேலேயுமே வராத அந்த ஒரு ஃபீல் அந்த பையன் மேலே வருது அப்படின்னும் போது அதை யூஸ் பண்ணி ஈஸியாக மூவ் ஆன் ஆகிடலாம் அப்படின்னு யோசிக்கிறா. அந்த பையனை இது பாதிக்காத வரைக்கும் இது தப்பு இல்லைல்ல அப்படின்னு அவளுக்கு தோணுது. இது லவ் அட் ஃபர்ஸ்ட் சைட் அப்படின்னு சொல்கிறத விட it's starting point of a beautiful journey அப்படின்னு சொல்லலாம். பியூட்டிஃபுல்லான ஒரு ஸ்டோரி இந்த புக்குக்குள்ளே இருக்குது அப்படின்றது தெரியாமலே ஜஸ்ட் ஒரு ஃப்ரண்ட் பேஜை பார்த்துட்டு அந்த புக் மேலே இம்ப்ரெஸ் ஆகுவோம்ல, அந்த மாதிரி தாங்க இந்த பையனும். இவ விழுந்தது என்னவோ அவரோட பார்வையில் தான், பட் அவரை பற்றி தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்க ஒர்த்துடா அப்படின்னு ரியலைஸ் பண்ணுறான். என்னங்க பெரிய double side love, one side லவ்வோட feel இருக்கே. ஒன்றுமே இல்லைங்க, நம்மளை தாண்டி தான் அப்படி சும்மா போவாங்க. அவங்க மேலே பட்ட காற்று நம்ம மேலே படும் பாருங்க. என்னதான் ஒரு நாள் ஃபுல்லாக ரெண்டு பேர் சேர்ந்து கை கோத்து சிரித்து கதை பேசினாலும் இப்படி ஒரு ஃபீல் கண்டிப்பாக இருக்காதுங்க. சில புக்ஸை திறந்ததுக்கப்புறமா அதை மூடி வைக்கவே மனசு வராதுல்ல. ஸோ அப்படி தாங்க இதுவும். விளையாட்டாக ஆரம்பித்த ஒரு விஷயம் அவளுக்கே வினையாக வரும்னு அவன் நினச்சி கூட பார்க்கலங்க. இதுக்கப்புறமா அந்த பையனை அடிக்கடி பார்க்கணும், அவன் கூட பேசணும், அவனை பற்றி தெரிஞ்சுக்கணும் இப்படின்னு அவன் மனசில் நிறைய ஆசை வருது. அதுக்கான சுச்சுவேஷன்ஸை இந்த டெஸ்டினி அழகாக அமைச்சு கொடுக்குதுங்க. பட் அதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்க தெரியாமல் இவ படுற பாடு இருக்கே. அவனோட கண்ணை நேருக்கு நேராக பார்த்து பயப்படாமல் தைரியமாக பேசின ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட் டே அவங்களோட ஃபர்ஸ்ட் மீட்டிங் டே தாங்க. அதுக்கப்புறமா அந்த பையன் ஒவ்வொரு தடவையும் அவள் பக்கத்தில் வரும்போது இந்த காதெல்லாம் அடைச்சி உடம்பெல்லாம் வேர்த்து அப்படியே அந்த ஹார்ட் பீட்லாம் கேட்க ஆரம்பிச்சிடுங்க. 10 வார்த்தை பேச வேண்டிய இடத்துல பாதி வார்த்தையை மறந்து அந்த மீதி வார்த்தையும் உளறி தாங்க முடிப்பா. பட் யாரால் அந்த பயத்தை நம்ம ஃபீல் பண்ணுறோமோ அதே பர்சனால் தான் அந்த பயத்தை இல்லாமலும் பண்ண முடியும்ல. என்னதான் பயம்ன்ற ஒரு விஷயத்த முன்னாடி வச்சாலும் அந்த பையனை விட்டு தள்ளி இருந்தாலும் அவனை பற்றி தெரிஞ்சுக்கிறா அண்ட் ரசிச்சுட்டே இருக்கா. இப்படி ஒரு அழகான பியூர் லவ், ஒரு ட்ரூ லவ் இவளோட மனசில் இருக்குது அப்படின்றது பாவம் அந்த டியூப்லைட்டுக்கு தெரியாதுல்ல அப்படின்னு அடிக்கடி யோசித்து சிரிச்சுப்பாங்க. ஒரு நாளில் பசங்களை விட பொண்ணுங்களால் தான் நேச்சுரலாகவே பேசுகிறதுக்கு அதிகமான வார்த்தைகள் யூஸ் பண்ண முடியும் அப்படின்றது சைக்காலஜிக்கலி ப்ரூஃப் பண்ணப்பட்டிருக்க ஒரு விஷயங்க. பேசணுன்றதுக்காக எதா வேணால் பேசிடுவாங்கன்னு தானே சில பொண்ணுங்களை நம்பி சில சீக்ரெட்ஸ் எல்லாம் சொல்லவே முடியறதில்ல. அப்படி இருந்தும் இவ்வளோ மாதிரி சில பொண்ணுங்களால் மனசு திறந்து ஒரு 3 வார்த்தை சொல்ல முடியறதில்லல்ல. ஆக்சுவலி இந்த ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் இவன் மனசில் எந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷனும் இல்லைங்க. பட் நினச்சி நினச்சி பூரிச்சு போகிற மாதிரி சில மெமரிஸ் அந்த பையனும் சரி இந்த லவ்வும் சரி அவளுக்கு கொடுத்துருக்கு. கடைசி வரைக்கும் இதெல்லாம் அந்த பையனுக்கு தெரியாமலே போயிடுமா அப்படின்ற ஒரு பயம் இவன் மனசில் இருந்துகிட்டே தான் இருக்குது. ஸோ சில நேரம் சொல்லிடலான்னு நினைக்கிறா, சில நேரம் சொல்ல வேண்டான்னு நினைக்கிறா. இன்ஃபேக்ட் இதோட முடிவு என்ன அப்படின்றது அந்த பொண்ணுக்கு தெரிஞ்சிருக்கு. கல்யாணமே பண்ணிக்க முடியாது அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனில் தான் காதல்னா என்ன அப்படின்றத அவள் புரிஞ்சுக்கிறா. கனவு கலைஞ்சு தானே போகும் அப்படின்றதுக்காக அதை வேண்டானா சொல்கிறோம். நடக்கவே நடக்காதுன்னு நினச்ச ஒரு விஷயத்த அவள் லைஃப்பில் நடத்தி காட்டினவன் அவன். அதுக்கெல்லாம் ரீசனாக இருந்தது அந்த பார்வை, அந்த கண்ணு. அதை பார்க்குற தூரத்தில் காலம் பூரா வாழ்ந்தா கூட போதும்னு நினைக்கிறான். நம்மளை கஷ்டப்படுத்தி பார்க்க லைஃப் 1000 ரீசன் தந்தாலும் நம்மளை சந்தோஷப்படுத்தி பார்க்க கண்டிப்பாக ஒரு சில ரீசனாவது தருங்க. இந்த பையன் மாதிரி உடைஞ்சு போன சில மனுஷங்களை தேத்தி எடுக்கிறது அவ்வளோ ஈஸியான விஷயம் இல்லைங்க. பட் அவனுக்கே தெரியாமல் இவளோட லைஃப்பில் அது நடந்தது. ஸோ அந்த பையன் எப்போவுமே இவளுக்கு ஸ்பெஷல் பர்சன் தானே. ஸோ அந்த பையனோட ஃப்யூச்சர் ரொம்ப அழகாக அமையணும். இந்த ஜென்ரேஷன் பீப்புள் ஒரு பையனுக்கு ஒரு பொண்ணையோ ஒரு பொண்ணுக்கு ஒரு பையனையோ சும்மா பிடிச்சிட்டா கூட அதுக்கு crush, boy bestie, girl bestie அப்படின்னு ஈஸியாக நேம் வச்சுட்டு போயிட்றாங்க. அந்த ரிலேஷன்ஷிப்பை சிச்சுவேஷன்ஷிப், டெக்ஸ்லேஷன்ஷிப், இவால்யூவேஷன்ஷிப், டிவ்யூவேஷன்ஷிப், நானோஷிப், கஃபிங் அப்படின்னு எத்தனையோ பேர் சொல்லிட்டு போயிட்றாங்க. பட் இந்த ரிலேஷன்ஷிப்புக்கு லவ் அப்படின்றத தவிர வேறு எந்த ஒரு பேரும் வைக்க இவளுக்கு தோணலை. Because இதோட வேல்யூ என்ன அப்படின்றது அவளுக்கு தானே தெரியும். இப்போது என்னோட இடத்துல இருந்து அந்த பையனுக்கு அந்த பொண்ணு சொல்ல நினைக்கிற ஒரே விஷயம், காலம் பூரா உன் கையை பிடிச்சிட்டு அப்படியே உன் கூடவே வந்துட்டுறேனே அப்படின்னு சொல்ல ஆசை தான். பட் முடியாதில்ல. I miss you.